திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னுடைய பெயர் குண்டலம் ராசு. நான் ஒரு விவசாயி. திருப்பூர் மாவட்டம் குண்டடம் நந்தவனம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட குங்குமம்பாளையம், பெருவேடம்பாளையம், ஓலப்பாளையம் போன்ற கிராமங்களுக்கு மத்தியிலே ஒரு மேடு உள்ளது. அந்த மேட்டை திருப்பூர் பகுதியை சார்ந்தவர் விலைக்கு வாங்கி அதிலே மண் குவாரி அமைக்கின்றார்கள். மண்ணை அள்ளி கொண்டு சென்று விட்டால் ஐநூறு அடி ஆயிரம் அடிக்கு மண் அள்ளிட்டு போயிட்டாங்கன்னா அந்த பகுதி நிலத்தடி நீர் வீணாக போய்விடும். அதே போல் பக்கத்தாலே அந்த லேண்டு ஒட்டியே ஒரு பெரிய விஐபி வந்து அங்க லேண்டு வாங்கி தென்னை நார்களை எல்லாம் குழி எடுத்து அந்த மண்ணுகளை அள்ளி திருப்பூருக்கு வித்து போட்டு தென்னை நாரை அந்த குழியிலே போட்டு மூடுகின்றார்கள். அந்த தென்னை நார் மழை பெஞ்சுமே ஆனால் அதிலிருந்து தண்ணீர் இறங்கி அத்தனை கிணற்றிலும் தென்னை அந்த நாரினுடைய கசிவு தண்ணீர் தான் வரும். விவசாயம் அடியோடு அழிந்து விடும். ஆகவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த விவசாயிகளை காப்பாற்றப்பட வேண்டும், குடிநீரை காப்பாற்றப்பட வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய பெயர் குண்டடம் ராசு. என்னுடைய ஊர் பெருவேடம்பாளையம். நான் ஒரு விவசாயி.